அமெரிக்காவில் முகமது யூனுஸுக்கு கடும் எதிர்ப்பு. வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசாங்கம் சென்ற ஆகஸ்ட் மாதம் மாணவர் போராட்டத்தால் வெளியேறியது. இதனால் கொந்தளிப்பான அரசியல் சூழ்நிலையில் அந்நாடு தள்ளப்பட்டது. இதையடுத்து நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால பாதுகாப்பு அரசாங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. இவரது தலைமையின் கீழ் அங்கு அரசு செயல்பட்டாலும் சிறுபான்மையினர் மீதான தாக்குதல்கள் இடைவிடாது நடைபெற்றது. இதில் இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்களின் வீடுகள், அவர்கள் வசிக்கும் கிராமங்கள் வன்முறையாளர்களால் சூறையாடப்பட்டன. தீவிர இஸ்லாமிய கும்பல்கள் இந்த வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த கும்பல்களின் அராஜக செயல்களை யூனுஸ் அரசு சரியாக கண்டுகொள்ளவில்லை என்றும் இவர்களை வெறித்தனமாக நடக்க அனுமதித்ததாகவும் யூனுஸ் அரசு மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த வன்முறை மோதல்களில் இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஐநா சபை பொதுக்குழு கூட்டத்தில் வங்கதேசத்தின் பிரதிநிதியாக பங்கேற்க முகமது யூனுஸ் அமெரிக்காவின் நியூயார்க் சென்றுள்ளார். அங்கு அவர் தங்கியுள்ள ஹோட்டலுக்கு எதிரே அவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றன. அமெரிக்காவில் உள்ள வங்கதேச மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வங்கதேசத்தைச் சேர்ந்த ஷேக் ஜமால் ஹுசைன் கூறுகையில், டாக்டர் முகமது யூனுஸ் அரசியல் சாசனத்திற்கு விரோதமாக அதிகாரத்தை கைப்பற்றியவர். கரைபடிந்த அரசியலுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளார். இதனால் ஆயிரக்கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். வங்கதேச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரான ஷேக் ஹசீனா உண்மையில் ராஜினாமா செய்யவில்லை. அவரை சதி திட்டம் தீட்டி வெளியேற்றியுள்ளனர். எனவே முகமது யூனுஸ் எங்களின் உண்மையான மக்கள் பிரதிநிதி இல்லை. அவர் வங்கதேச மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. எனவே அவரை எங்கள் பிரதிநிதியாக கௌரவப்படுத்த வேண்டாம் என்று ஐநா சபையை பணிவுடன் கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தார். போராட்டத்தில் பங்கேற்ற மற்றொரு எதிர்ப்பாளரான டி எம் ரொனால்டு கூறுகையில், நாங்கள் மதசார்பற்ற ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டுள்ளோம். முகமது யூனுஸ் அதிகாரத்தை வலுக்கட்டாயமாக கைப்பற்றிய பிறகு அவர் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களை கொல்லத் தொடங்கினார். வங்கதேசத்தில் எங்கள் மக்கள் பாதுகாப்பாக இல்லை. வங்கதேச மக்களின் இந்த உணர்வுகளை எதிரொலித்துதான் இங்கு ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றதாக தெரிவித்தார். இந்நிலையில் முகமது யூனுஸ் வருகிற செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதியன்று ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளார். செவ்வாய்க்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் உடனான சந்திப்பு நடைபெறவுள்ளது என்றும் தொடர்ச்சியாக பல உயர்மட்ட அமெரிக்க அரசியல்வாதிகள் மற்றும் அதிகாரிகளை அவர் சந்தித்து பேச இருப்பதாகவும் வங்கதேச செய்தி ஊடகமான டாக்கா ட்ரிபியூன் தெரிவித்துள்ளது. மேலும் இந்த அமெரிக்க பயணத்தின் போது நெதர்லாந்து, பாகிஸ்தான், நேபாளம் ஆகிய நாடுகளின் பிரதமர்கள் உள்ளிட்ட தலைவர்களையும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர், அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர், ஐநா பொதுச் செயலாளர், ஐநா மனித உரிமைகள் தலைவர், உலக வங்கித் தலைவர், சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி உட்பட பலரை யூனுஸ் சந்திக்க இருப்பதாக Bangladesh வெளி விவகார ஆலோசகர் தெரிவித்தார். இந்நிலையில் யூனுஸ் இடைக்கால ஆட்சியை ஆதரிப்பதாக Bangladesh ராணுவ தளபதி ஜெனரல் வாக்கர் உஸ்ஜமான் உறுதியளித்துள்ளார். மேலும் நான் அவருக்கு பக்கத்தில் நிற்பேன், எந்த சவால் வந்தாலும் அவரால் தனது பணியை நிறைவேற்ற முடியும் என்றும், அதே சமயம் தனது ராணுவம் அரசியலில் தலையிடாது என்றாலும் நாட்டை காக்க ஒரு சிப்பாய் என்ற முறையில் அரசுடன் சிறப்பாக இணைந்து செயல்படுவேன் என்று அந்நாட்டு ராணுவ தளபதி கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் நீதித்துறை, காவல்துறை மற்றும் நிதி நிறுவனங்களில் மிக அவசியமான சீர்திருத்தங்களை தான் மேற்கொள்ள இருப்பதாகவும், இன்னும் பதினெட்டு மாதங்களில் நாட்டில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலை நடத்துவதற்கு வழிவகுப்பேன் என்றும் யூனுஸ் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.